வணக்கம் நண்பர்களே. ஒரு நாள் வீட்டு ஷெல்ஃபில் பழைய பாத்திரம்லாம் பார்க்கும்போது இந்த தண்ணியில் பூ போட்டு வைக்கிற இந்த பாட்டு கிடச்சிது. அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பழசானது மாதிரி இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வாங்கி அதை பயன்படுத்தாமல் வச்சுருந்துருக்குறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணில் மாட்டிடுச்சு. அதுக்கப்புறம் அதோடைய நிலைமையை பாருங்கள். அதை எடுத்த அது மேலே பூரணம் பூத்திருந்தது எல்லாத்தையும் புளி போட்டு நல்லா துளைக்கணும். துலக்கினதுக்கப்புறம் அதோடைய வண்ணமும் அதோடைய நிறமும் வந்து பார்த்திங்கன்னா மாறிடுச்சு. இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அதில் நம்ம வீட்டிலேருந்து சுத்தமான நல்ல தண்ணியை ஊற்றிட்டு நம்ம தோட்டத்துலேருந்து பறித்த கார்டன் டு ஹோம்ஸ், நம்ம தோட்டத்துலேருந்து பறித்த ஒரு ரோஜா, கனகாம்பரம், நந்தியாவட்டை, இந்த பூக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் அதிகமாக கிடச்சிது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூக்களையே நம்ம முதல்ல தண்ணியில் போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறோம். இந்த மாதிரி பாட்டில் தண்ணி ஊற்றி பூ போட்டு நம்ம வீட்டு வாசலில் வச்சோன்னா நம்ம வீட்டுக்கு தீய எண்ணங்களோடவோ இல்லைன்னா கெட்ட எண்ணங்களோட வர்றவங்க இதை பார்க்கும்போது அவங்களுடைய மனசே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கெட்ட வைப்ரேஷனை கூட இது வந்து பார்த்திங்கன்னா தடுக்கும். பார்த்திங்கன்னா எப்படி அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அழகாக அந்த பாட்டும் ஆயிடுச்சு. அந்த பூக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நன்மை கிடச்சிருக்கு. எப்படின்னா இந்த மாதிரி தண்ணியில் அழகுபடுத்துறதுக்காக அதுங்க பூத்தா மாதிரியே இருக்குது. மேலும் அழகு சேர்க்க கனகாம்பரம் பூக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.